மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். குரு பயிற்சியாகட்டும், சனி பயிற்சியாகட்டும், ராகு கேது பயிற்சியாகட்டும், நீண்ட கால பயிற்சி முழுமையான பலனை நாம் அனுபவிப்பதற்கும் உணர்வதற்கும் காலதாமதம். ஆனாலும் சில குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் செவ்வாய் பயிற்சி. இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியது. மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை குறைத்து நற்பலனை தருவதற்கு ஒரு சக்தி எதுன்னா என்னுடைய அனுபவத்தில் செவ்வாய் தான். சோழி பிரசன்னத்தில் அதிலும் ஒரு சிறப்பு இந்த செவ்வாய் பயிற்சியில் பார்த்தீங்கன்னா, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகின்றார். அதாவது குரு பகவானோடு ஒரு சேர்க்கை, குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தான் செவ்வாய். அற்புதம் என்றே சொல்வேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பூர்வ புண்ணியம் அந்த ஐந்தாம் இடம், அந்த ஐந்தாம் இடத்துல தான் செவ்வாய் குருவோடு இணைகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஜூலை 12ஆம் தேதி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகின்றார். ஆகஸ்ட் மாதம் 27 வரைக்கும் கிட்டத்தட்ட 45 நாட்கள் மகர ராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில் பாத சனி, பாதி தூரம் கடந்துட்டீங்க. எவ்வளவு கண்ணீர், கம்மல, வேதனை, துன்பம், துயரம், ஆனால் அதை போன்ற ஒரு நிலை, பிரச்சனைகள் படிப்படியாக ஒரு பிரச்சனை தீர்ந்தால் இன்னொரு பிரச்சனை வாசலில் காத்து இருக்கு. அதையெல்லாம் கடந்து வந்து விட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம்னு சொல்லுவாங்க தன வாக்கு குடும்பஸ்தானம். தனம், பணம், பொருளாதார ரீதியாக கடுமையான நெருக்கடி, வாக்கு கொடுத்த வாக்கை காக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை விட்டு பிரிகின்ற சூழ்நிலை. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் நவகிரகங்கள் மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில் இருக்கின்ற இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சனி பகவானுடைய நிகழ்வுல பாதியை கடந்த நேரத்தில் தான் ஒரு அருமையான சந்தர்ப்பம் தாங்க இந்த செவ்வாய் பயிற்சி. அதாவது குருவோடு செவ்வாய் இணைந்து இருக்கின்ற அந்த குருமங்கள யோகம் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. இது எவ்வாறு இருக்கும்? நீங்கள் மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4 திருவோணம் அவிட்டம் முழுமையாக கிடைக்கும். கவலைப்படாதீங்க. நல்ல ஒரு எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்கிறேன். இந்த செவ்வாய் பயிற்சியை கேட்கின்ற பார்க்கின்ற உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நவ கிரகனுடைய பாதிப்பு இல்லாமல் ஒரு வாழ்வு அமைய வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மகரம் இந்த செவ்வாய் பயிற்சி எவ்வாறு இருக்கு பார்க்கலாம்.
மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, எந்த பிரச்சனையை துரத்தினாலும், எந்த பிரச்சனையை உங்களை பயமுறுத்தினாலும் அதெல்லாம் தூசி மாதிரி ஊதி தள்ளுகின்ற ஒரு இயல்பு. காரணம் என்னன்னா, நவ கிரகங்களில் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு கிரகம் உங்களுக்கு துணையாக இருக்குது. அதை நீங்கள் இன்னும் புரிஞ்சிக்கவே இல்லைங்க. உங்களுக்கு சனி பகவான் இருந்தாலும் கூட உங்களை காக்கின்ற ஒரு சக்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். என்னுடைய அனுபவத்தில் செவ்வாய் வெறும் வாயல்ல, வருவாய். யாருக்கு? மகரத்துக்கு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய கடைசி 2.5 வருடத்தினுடைய காலகட்டத்தை இப்போது நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், கடந்து கொண்டிருக்கின்றீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் 7.5 சனியிலோட 5 வருட கால தோஷத்திற்கு பரிகாரம் தான் இந்த கடைசி 2.5 வருட காலம். எத்தனை வேதனைகளை துன்பங்களை துறந்தாலும், எத்தனை இழப்புகளை சந்தித்தாலும், சந்தித்த இழப்பு மண் பெண் பொண்ணாக இருந்தாலும், தொழிலை பொறுத்த வரைக்கும் மதில்மேல் பூனையாக தடுமாற்றத்தை சந்தித்தாலும், உங்களுடைய மனோ தைரியம் மட்டும் இல்லைங்க. உங்களை காத்தது ரெண்டே பேர் தான். இந்த இத்தனை பிரச்சனை இருந்து பித்ருக்கள்னு சொல்வேன். நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க. மகர ராசிக்காரர் முன்னோர்கள் யார் செய்த புண்ணியமோ யார் செய்த தவமோ மகர ராசியை காத்து நின்றது, அரண் போல காத்து நின்றது. அவமானம் வரும், ஆனால் அதிலிருந்து தப்பித்து விடுவீர்கள். கடுமையான பொருளாதார நெருக்கடி வரும், அது யாரோ மூலியமாக உங்களுக்கு அது கிடைக்கும். தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்கும், பசித்த வயிறுக்கு ஒரு கவனம் உணவு கிடைக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்றே சொல்வேன். அந்த மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2-3 நாள் திருவோணம் அவிட்டம் 1 2. இனி கவலைப்படவே வேண்டாம், கண்ணீர் சிந்தவே வேண்டாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். இறைவன்ட்ட கையேந்தும் பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனை துன்பமும் துயரமும் அடுக்கு அடுக்காக அலை அலையாக வந்தாலும் கூட அதை எனக்கு வந்து தீர்க்கின்ற பிரச்சனை எல்லாம் வேண்டாம், அதை எதிர்த்து போராடுகின்ற மனோ தைரியத்தை கொடுன்னு கேட்பீங்கல்ல. சிலருக்கெல்லாம் அந்த மனோ தைரியமே இல்லாமல் போய்விடும். சிலரெல்லாம் செய்யாத குற்றத்திற்கு சிறைவாசம் செல்கின்ற சூழ்நிலை, சிலரெல்லாம் குடும்பத்தை விட்டு பிரித்திருக்கின்ற சூழ்நிலை, தீரா பழி கலங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, அத்தனைக்கும் ஒரு மாற்றங்க. கவலைப்படாதீங்க. நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற, நிம்மதி தருகின்ற, நல்ல முன்னேற்றம் பெறப்போகின்ற ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த குருவும் செவ்வாயும் இணைந்த அந்த குருமங்கள யோகம் உங்களுக்கு தரப்போறாங்க. அப்போ பாதசனியுடைய பாதிப்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் நிதானம் தேவை, கொஞ்சம் பொறுமை தேவை. ஏன்னா 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். உங்களை காத்து நிற்பது தெய்வ பலம் மட்டும்தான். உடல் பலம் போயிடுச்சுங்க, மனபலமும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வரீங்க. இந்த நேரத்தில் உங்களை காக்கக்கூடிய ஒரு சக்தி எதுன்னா தெய்வ பலம்தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது 2.5 வருட காலத்தில் நன்மை செய்யாத சனி பகவான் இனி நன்மை செய்ய தொடங்குவார். பகை உணர்வு நீங்கி ஒற்றுமை ஏற்படும். அந்த பகை யாரில் வரலாம்? தொழிலில் வரலாம், வாழ்க்கையில் வரலாம், நண்பர்கிட்ட வரலாம், கணவன் மனைவிக்குள்ளே கூட வரலாம். இதுவரை கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்யம், இல்லாமல் போய்விடும். திருமணம் நடக்கும், நிம்மதி இருக்காது. பிள்ளைகள் பிறப்பார்கள், அவர்களால் மன ரீதியான பாதிப்பு ஏற்படும். நல்ல தொழில் அமைய அதை தொடர்ந்து நடத்த முடியாது. அதிலெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். மன நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை செவ்வாய் வழங்குவார். அதே நேரத்தில் பண நெருக்கடியை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக குறையும். சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகம், நல்ல தொழிலும், நல்ல திருமண வாழ்வு அத்தனையும் அமையும். அதே நேரம் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆசைப்படுவது தப்புல, அதீத ஆசையின் காரணமாக தவறான ஒரு சேர்க்கை ஏற்பட்டு விடுமோ என்று ஒரு பயம் மட்டுமே இந்த பாதசனி காலத்தில் இருப்பதனால கொஞ்சம் நிதானமும் பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அடித்துக் கொள்வதற்கு ஆள் இல்லை. அதாவது உறவாக இருக்கட்டும், எதிரியாக இருக்கட்டும், முடிஞ்சதுரா இவன் கதை, இனி இவ்வளவுதான் இவன் வாழ்க்கை என்று அவர்கள் நினைத்தாலும் கூட நீர்மூழ்கி கப்பல் மாதிரி எதிர்த்து வருவாங்க. அதுதான் மகர ராசி. அந்த வகையில் மன ரீதியாக உடல் ரீதியாக எது வந்தாலும் உங்களை காக்கின்ற ஒரு சக்தி செவ்வாய். இன்னொரு ஆள் யார் தெரியுங்கன்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். அசுர கிரகமாக இருந்தாலும் கூட அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். நான் முன்னாடியே சொன்ன ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே நன்மை தீமைகளை தந்து விடாது. அந்த வகையில் பாத சனியாக இருந்து சனி பகவான், ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை பற்றிலாம் ஒரு கவலை இல்லை, தன் பிள்ளைகள் தன் குடும்பம். அந்த வகையில் மகர ராசியில் ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட பலமான அடி விழும், உடல் ரீதியாக மன ரீதியாக. எப்போவோ செஞ்ச தப்புக்கு இப்போ பரிகாரம் கிடைக்கும், எப்போவோ வாங்கிய கடனுக்கு இப்போ கதவை தட்டுவான். அந்த வகையில் பார்க்கும்போது 7 தலைமுறையில் செய்த பாவம் இப்போ வந்து நின்றுட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். தலைக்கு வந்தது தலைப்பையோடு போய்விடும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த செவ்வாய் பயிற்சி 12 ராசி 27 நட்சத்திரத்தில் மகர ராசிக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு தராசில் பொன் வைத்த இடத்துல பூ வைக்கிற மாதிரி இந்த செவ்வாயை வச்சுட்டோம். இது வரைக்கும் ஒரு அடி மண்ணு கூட இடம் இல்லை, ஒரு இடம் வாங்கிய இடம் பாதியில் நிற்கிது, இல பிரச்சனை, இட பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை எல்லாம் படிப்படியாக செவ்வாய் தருவார். அரசு துறையில் வேலைக்கு முயற்சி செய்வதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல சூழ்நிலை. அதே நேரத்தில் கவனமாக இருங்க. உங்களை வைத்து இதுவரை பலன் பெற்றவர்களெல்லாம் உங்களுக்கு எதிரியாக மாறுவதற்கான சூழ்நிலை இருப்பதனால எந்த விஷயம் தேவையில்லாத விஷயம் வேண்டாங்க. நாம உண்டு நமக்கு உண்டு. சில சுயநலம் கூட நம்மை காப்பாற்றிவிடும். பொதுநலம் ஈடுபடும் போது கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளும் ஆன்மீகவாதிகளும் மிக மிக கவனமாக இருக்கணும். குறிப்பாக சொல்ல போனோம்னா கர்மகாரகனாகிய ஆயுள்காரகனாகிய சனியும், களத்திரகாரகனாகிய சுக்கிரனும், யோககாரகனாகிய ராகுவும், செவ்வாய் ஆகிய இந்த 4 கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிக்க தொடங்கிவிட்டது. பாதசனியை பார்த்து பயப்பட வேண்டாம். தங்களுடைய பொருளாதார நிலைமை சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு காலம்.
எதை வாங்க வேண்டும் நினைத்தீர்களோ உங்கள் கனவுகள் எல்லாம் மெய்ப்படக்கூடிய ஒரு காலம் இந்த 45 நாட்களில் ஒரு நல்ல வாய்ப்பு. நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தெய்வ பலம் 5ஆம் இட பூர்வ புண்ணியஸ்தானம், அதிலே செவ்வாய் குருவோடு இருந்திருப்பது அற்புதம். அதே நேரத்தில் கொஞ்சம் தெய்வ பலத்தை அதிகமாக்கிக்கிங்க. அதாவது சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு கவசம் எதுனா பைரவர் தான். சனி பகவான் எங்கு சற்று தயங்கி நிற்பார்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய குரு முன்னால் தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அற்புதமான ஆலயம் திருத்தணிக்கு அருகே கால பைரவர் என்று சொல்லக்கூடிய கால சக்கரத்திலே கையிலே தாங்கிய பைரவருடைய ஆலயம் சென்று மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3 4 திருவோணம் அவிட்டம் 1 2 அந்த ஆலயம் சென்று நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். மகர ராசிக்காரர் மனமுருக கண்ணீரை காணிக்கையாக்குங்கள். ஒரு 51 அல்லது ஒரு 108 எலுமிச்சம்பழம் மாலையை கோத்து அணியுங்க. மகர ராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் ஒரு பூசணிக்காயை வாங்கி ரெண்டாக உடைத்து அதை குடைந்து அதில் நல்லெண்ணெயோ நெய் தீபமோ ஏற்றி வழிபாடு பண்ணுவீர்களானால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சிறப்பாக இயங்குவதனால இரத்தகாரகன் என்றெல்லாம் சொல்வார்கள். சகோதர சகோதரிகள் காரகத்துவம் என்று சொல்வார்கள். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை என்று சொல்வார்கள். நீங்கள் இதுவரை பிறரை புரிந்து கொண்டது போக உங்களை பிறர் புரிந்து கொள்கின்ற ஒரு சந்தர்ப்பம். அரசு துறையில் நல்ல முன்னேற்றம், ஆன்மீகத்தில் நல்ல மாற்றம், அரசியலில் ஒரு உயர்ந்த இடம், அங்கே எதுவாக இருந்தாலும் ஒரு நிதானம். அதாவது எது செய்தாலும் ஒரு நிதானமும் பொறுமையாக செய்து கொள்வீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் உங்களை தட்டிக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. இழந்ததை விரும்ப பெறக்கூடிய, இழந்ததை சரி செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இந்த 45 நாட்கள். மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குருவோடு இணைந்து ஐந்தாம் இடமான பூர்வ சுன்னிதானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை மகர ராசிக்கு தருவார்.